அந்த குளத்துல பிறக்குது. இப்படி பல தலைமுறைகள் வந்து அந்த மயான கோயிலை வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சொல்ல போற கதாநாயகனுக்கு குழந்தையே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் இறைவனை பிரார்த்தனை பண்ணி, பகவானை இது வரைக்கும் தலைமுறை தலைமுறையா என் குடும்பத்துல என்னுடைய பரம்பரையில ஒரு ஒரு வாரிசு வந்துச்சு, நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு மட்டும் அந்த வாரிசே இல்லாம போயிடுச்சு. எனக்கு பிற்பாடு இங்க பூஜை பண்றதுக்கு ஒரு வாரிசு வேண்டாமா, எங்களுக்கு இவ்வளவு நாள் கொடுத்தவன் எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கணவனும் மனைவியும் சிவபெருமானை நோக்கி வேண்டி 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 பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்காங்க.
மார்கண்டேயர்.
ஒரு நாள் ராத்திரி சிவபெருமான் அவங்க கனவுல போறாரு. சாமி, இந்த மாதிரி உங்களுடைய அந்த பிரார்த்தனைக்கெல்லாம் நான் மன தெளிஞ்சு செவிசாய்ச்சி மகிழ்ந்து வந்திருக்கேன். உங்களுக்கு நான் இப்போ ஒரு வரம் தரேன். உங்களுக்கு ஒரு புள்ள வந்து பிறக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணி தரேன் அற்புதமாக.
இந்த இதை எடுக்க சொல்லு.
அதுல ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறாரு. 100 ஆண்டுகள் வாழ்கின்ற ஒரு அறிவு இல்லாத ஒரு குழந்தை அது வேணுமா, குறைந்த ஆயுளோட ஒரு குழந்தை தரேன், மிகப்பெரிய புத்திசாலி, குறைந்த ஆயுள், இப்படி ஒரு குழந்தை தரேன், உங்களுக்கு என்ன வேணும்னா உடனே ஐயர் முழிக்கிறாரு.
ஏமா, இது ஏற்கனவே சொல்லியிருக்காரே.
அந்த அம்மா சொல்லிச்சான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குறைந்த ஆயுளோட அது புத்திசாலி குழந்தை எனக்கு கொடு அப்படின்ச்சான். அப்போ வந்து ஒரு குழந்தை பிறகுது. பிறக்கும்போது இறைவன் என்ன சொல்றாருன்னா, இந்த குழந்தை 16 வருஷம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் இறந்துடும்ன்ட்டு. பரவாயில்ல இருக்கட்டுங்க அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான். அவரை வந்து அந்த நேராச்சா சும்மா அப்படியே வேதங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்து 12 வயசு வரைக்கும் அற்புதமா அனைத்து வேதங்களையும் பயில விட்டாங்க. அவரை பெரிய விற்பனர் ஆகிட்டார் 12 வயசுல. ஆன உடனே 12 வயசான உடனே அவர்கிட்ட சொல்றாங்க அவங்க அம்மா அப்பாவை சேர்ந்து, அப்பா நீ வந்து இன்னும் 4 வருஷம் தான் உயிரோட இருப்ப, 16வது வயசுல நீ இறந்துடுவ, அதனால நீ என்ன பண்ண, அப்படி ஸ்தலம் ஸ்தலமா போய் யாத்திரை பண்ணி இறைவனை பிரார்த்தனை பண்ணி எல்லா இறைவனையும் தரிசனம் பண்ணிட்டு வான்ன உடனே இவர் அப்படியே போய் ஒரு ஒரு ஆள் சுத்தின்னு வர்றாரு. அப்போ ஒவ்வொரு தலமா போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு 16வது வயசு நிரம்பும் போது திருக்கடையூருக்கு வர்றாரு திரும்பி. அவங்க இருக்கிற கோயில் என்ன, அவங்க வாழற ஊர் என்ன, பக்கத்திலேயே திருக்கடையூர் மயானம்.
உட்காருங்க.
அந்த 16வது வயசு நிரம்பும் போது திருக்கடையூருக்கு வர்றாரு. வரும்பொழுது இவருக்கு மனசுல தெரியுது, எல்லாம் பெரிய விற்பனராச்சா, யமன் வராரு இவரை பிடிக்கிறதுக்காக. யமன் அப்படி பாச கயிறை வீச வர்றாராம். அப்ப போய் என்ன பண்றாரு, திருக்கடையூர் மூலவர் இருக்கிறார் பாரு, அவருக்கு பேர் என்ன, அமிர்த கடேஸ்வரர். அந்த அமிர்த கடேஸ்வரரை போய் அப்படியே ஆலிங்கம் பண்ணிக்கின்னு நமசிவாயா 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 நமசிவாயான்னு சொல்லி அப்படியே மந்திரத்தை மனமுருகி சொன்னாராம். நமசிவாய மந்திரத்தை சொன்ன உடனே யமன் பாசக்கயிறை வீசினாராம் பாரு. அந்த பாசக்கயிறு போய் சிவன் பெருமானையும் சேர்த்து சுத்திட்டான். சுத்தின உடனே இவர் நமசிவாயா நமசிவாயா நமசிவாயான்னாரு பாரு. அந்த நமசிவாயா மந்திரம் வந்து யமனை ஒரு உத விட்டுதான்.
நமசிவாய மந்திரம் யமனை ஒரு உத விட்டுதான். திருஞான சம்பந்தர் பெருமான் இதை வந்து அவருடைய பதிகத்துல பதிவு பண்றாரு. துஞ்சலும் துஞ்சலில்லாத போதினும் நெஞ்சகம் ஐந்தே நினைமின் நாள்தோறும் வஞ்சக மாற்றாதே வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. கூற்றுன்னா யமன், யமன் வராரா? அந்த யமனை மார்க்கண்டேயர், இவருக்கு அப்ப மார்க்கண்டேயர் பேர் கிடையாது இவருக்கு. அவரு சொன்ன நமச்சிவாய மந்திரம் வந்து யமனை ஒரு உத விட்டுதான். விட்ட உடனே அதுக்கப்புறம் சிவபெருமான் காட்சி கொடுத்து அவரை இன்னொரு உத விட்டாராம் யமனை. செத்து போயிட்டான் யமன். செத்து போயிட்ட உடனே என்ன ஆகி போச்சு, பூலோகத்துல உயிர்களை எடுக்கிறதுக்கே ஆள் இல்லாத போயிடுச்சு. போன உடனே எல்லாம் 100 வயசு, 120 வயசு, 130, 140 வாழ்ந்துனே இருக்கிறாங்களாம். யாருமே பிறக்கிறவங்க எல்லாம் இறக்கவே இல்லை. பூமாதேவி போய் சிவபெருமான் கிட்ட கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து, ஐயோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த பூமியினுடைய பாரத்தை என்னால் தாங்கவே முடியலையே, இந்த மாதிரியா பண்ணிட்டீங்களே பகவானே, யமனுக்கு ஏதாச்சும் ஒரு வழியை கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்ப என்ன பண்றாரு, அவருக்கு வந்து யமனுக்கு உயிரை கொடுக்குறாரு. யமனுக்கு உயிரை கொடுத்த இடம் எதுன்னா திருச்சிக்கு பக்கத்துல திருப்பைஞ்சீலின்னு ஒரு ஸ்தலம். அங்க போனீங்களா யமன் வந்து குழந்தை வடிவில இருப்பார். யமன் வந்து அந்த கோயில்ல குழந்தை வடிவில இருப்பார். திருப்பைஞ்சீலின்னு பேரு. அந்த ஊர்ல யமனுக்கு வந்து குழந்தையாக்கி அவருக்கு அருளை கொடுத்து அப்ப அவர் சொல்றாரு, இனிமேல் நீ வந்து என்னை வணங்குறவங்க யாரையும் தொடக்கூடாது, நீ என்னை வணங்குறவங்கள யாரையும் தொடக்கூடாது, என்னை வணங்காம இருக்கிறாங்க பாரு, நன்மை செய்யாத அற்புதமாக தர்மம் செய்யாம தீமையே செஞ்சுன்னு வாழறாங்க பாரு, அவங்கள மட்டும்தான் நீ போய் தொடணும். நீனா யாரு? உன்னுடைய படைகள். அந்த ரெண்டு படைக்கு பேர் தான் அல்லல் படை, மாயப்படைன்னு பேரு. அந்த ரெண்டு படைகளை யாரை தொடணும்? சிவபெருமானை வணங்காத தீமையே செய்யறவங்களை மட்டும்தான் தொடணும், என்னுடைய அடியார்களை நீ தொடவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வரத்தை கொடுத்து அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அதுல பிறப்புல இருந்து அற்புதமாக ஆக்கி குழந்தையா இருந்து அதுக்கப்புறம் பெரியவராகி அவரு நல்லா இது பண்றாருன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இவர் வந்து என்ன பண்றாரு, இந்த மார்க்கண்டேயருக்கு இனிமேல் நீ வந்து காலத்துக்கும் சிரஞ்சீவியா 16 வயசோடவே வாழுன்னு சொல்லி அருளை கொடுத்தாராம். அதனாலதான் வந்து மார்க்கண்டேயருக்கு பேர் என்ன, சிரஞ்சீவின்னு பேரு. நான் ஏற்கனவே 7 சிரஞ்சீவிகள் மந்திரம் சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச அந்த அம்மா 21 நாள் அதை கடைபிடிச்சு நல்லா அற்புதமா கடைபிடிச்சாங்க.
ஆமா,
வேற யார் 21 நாள் கடைபிடிச்சீங்க அதை?
இந்த கமலாம்மா நீங்களும் தான். ஆ
வீராதேவி, கமலம்மா, வேற யாரு? நான் சொன்னதுக்கு 3.
ஐயா, சத்ராமா கூப்பிடுறாங்க பாருங்க.
Very good, very good.
நல்லது. 4 பேர் தான் கடைபிடிச்சிருக்காங்க.
மீராவும் அதுக்கு மேல
சிரஞ்சீவிகள் மந்திரத்தை 7 மந்திரத்தை சொல்லி நீ 5 பேர் 7 மந்திரத்தைய 21 முறை 21 முறை 27 7 மந்திரத்தையும் சொல்லுங்க.
படிக்க தெரியாதுன்னு சொல்றாங்க. அப்ப 45 நாள் எப்படி மந்திரத்தை கடைபிடிக்கிறது? படிக்க தெரியலன்னா
21 நாள் சொல்லுங்கன்னு உடனே அந்த அம்மா 48 நாள் சொல்லிட்டாங்களாம். அந்த அம்மாவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. ஆயில் சரியான கெட்டி, கவலைப்படாத நண்பா சந்திரமோகன், உனக்கு ஆயில் கெட்டி. ஆமா, ஆயில் கெட்டி உனக்கு. ஆஹா, நல்ல கெட்டி, நல்லா இருப்ப.
இல்ல ஓலைச்சுவடி ஐயாட்டையா இருக்கு.
என்னவா?
அற்புதமாக அந்த மாதிரி அவருக்கு வந்து மார்க்கண்டேயர்னு பேரை கொடுத்து சிரஞ்சீவியா இருன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாராம். அந்த 7 சிரஞ்சீவிகள் வந்து உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க, இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க 7 சிரஞ்சீவிகளும். அந்த 7 சிரஞ்சீவிகளை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டேன், கதையும் சொன்னேன். வேணும்னா கூட அது இன்னொரு நாளைக்கு ரிப்பீட் பண்றேன். இன்னொரு 21 நாளைக்கு எல்லாரும் அதை கடைபிடிங்க அற்புதமாக. அந்த மாதிரி இந்த திருக்கடவூர் மயானம் கோயில்ல அவர் வந்து பூஜை பண்றாரு பாரு மார்க்கண்டேயர். அவர் வந்து அங்க ஒரு தீர்த்தத்தை உண்டாக்குறார். அந்த தீர்த்தத்துக்கு பேர் வந்து மார்க்கண்டேய தீர்த்தம்னு பேரு. இன்னைக்கும் அங்க ஒரு கிணறு இருக்கு, இப்ப போட்டு பூட்டி வச்சுக்கிறாங்க அதை. தினம் அந்த கிணத்துல இருந்து ஒரு 5 அண்டா தண்ணி எடுத்து வண்டியில ஏத்திக்கின்னு வந்து தான் அமிர்தகடேஸ்வரருக்கு அபிஷேகம் இன்னைக்கும் நடக்குது. அப்படிதான் அந்த வந்து மாட்டு வண்டியில ஓட்டின்னு வருவாங்க ஒரு 5 அண்டா வச்சு. திருக்கடையூர் மயானத்துல இவர் பிரார்த்தனை பண்ண அந்த தீர்த்தத்துக்கு பேர் வந்து மார்க்கண்டேய தீர்த்தம்னு பேரு. அந்த தீர்த்தத்திலிருந்து தண்ணியை எடுத்தாந்துதான் திருக்கடையூர்ல இருக்க அமிர்தகடேஸ்வரருக்கு இன்னைக்கும் அபிஷேகம் நடக்குது. அந்த மாதிரி ஒரு அற்புதம் நிறைந்த இந்த பதிகம் வந்து இது நம்மளெல்லாம் கைலாயம் மாட்டிட்டு போற பதிகம். நாமெல்லாம் யார் யாரெல்லாம் திருவாசகத்தை கையில வச்சுக்கின்னு திருவாசகத்தை பாடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுமா, தேவபூதம் வந்து நமசிவாயா நமசிவாயா நம்ம காதல மந்திரத்தை ஓதி நம்மளெல்லாம் கைலாயத்துக்கிட்டு போவாங்களாம். அந்த பதிகம் இப்ப நம்ம பாடின பதிகம். எல்லாரும் இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. அற்புதமான வாழ்க்கை இங்கேயும் வாழலாம், அங்கேயும் போய் நல்ல வாழ்க்கை வாழலாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
அம்பலம்.